அமெரிக்காவில் நீக்ரோக்கள் அடிமைகளாய் நடத்தப்பட்ட காலம் அது. ஒரு நாள் ஒரு பணக்கார வெள்ளை நிற பெண்மணி அவ்வழியே சென்ற நீக்ரோ ஒருவரை கைதட்டி கூப்பிட்டாள். ஆணையிட்டாள், இதோ என் வீட்டில் கிடக்கும் விறகுகளை பிளந்து போடு, கூலி தருகிறேன். உடனே அந்த நீக்ரோ மறு பேச்சின்றி இதுதான் சமயமென வேலையிலே இறங்கிவிட்டார். விறகுகளை பிளந்து போட்டார், சீராக கட்டினார், சமையலறையிலே வரிசையாக அடுக்கிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் வேலைக்கு வந்தாள் வழக்கமாய் வரும் வேலைக்கார சிறுமி. வேலை செய்து கொண்டிருந்தவரை அடையாளம் கண்டு கொண்டாள். பதறிப்போனாள். எஜமானியிடம் ஓடி வந்து அலறினாள். அம்மா, அவரையா வேலை வாங்குகிறீர்கள்? அவர் யார் தெரியுமா? அவர்தான் பிரபல கல்விமான் புக்கர் வாஷிங்டன், டங்கேரி கல்வி நிலையத்தின் தலைவர். அதிர்ச்சியடைந்த அந்த பெண்மணி ஓடிப்போய் மன்னிப்பு கேட்டாள். வியத்து நின்றபடி சிரித்துக்கொண்டே சொன்னார் புக்கர் வாஷிங்டன், அம்மா, வருத்தப்படாதீர்கள். அலுவலகத்தில் அமர்ந்தே வேலை செய்யும் எனக்கு இது போன்ற வியர்வை உழைப்பு தேவைதான். அதற்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதோடு உங்களை போன்ற முடியாதவர்களுக்கு பணி செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். பக்குவமான பதிலிலே மனம் நெகிழ்ந்து போன அந்த பெண்மணி என்ன செய்தாள் தெரியுமா? தன் சொத்துக்களில் பெரும் பகுதியை அந்த டங்கேரி கல்வி நிலையத்திற்கு எழுதி வைத்து விட்டார். சரியாய்த்தான் சொல்லியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். தினையளவு உதவி பனை அளவு உயரும். படிப்பும் பணிவும் பண்பட்ட நண்பர்கள். ஆம், பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமைதான் தன்னை வியந்து அணியும்.